ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை சர்வதேச யோகா தினம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
ஆயக்கலைகள் 64 என்று வகைப்படுத்தி இருக்கிறார்கள் நம் முன்னோர். இயற்கையின் தத்துவத்தை முழுமையாக உள்வாங்கி மானுட தன்மையோடு இணக்கமாக்கி உருவாக்கப்பட்டுள்ள இந்த கலைகள் ஒவ்வொன்றும் உலகை வியக்க வைக்கக்கூடியன, மனித வாழ்வை மெருகூட்டக்கூடியன. அப்படியான 64 கலைகளில் ஒப்பற்ற ஓர் அரிய கலைதான் யோகா. உடலையும் மனதையும் பகுத்து அதன் ஒவ்வொரு அங்குலத்தையும் பஞ்சபூதங்களால் வரையறுத்து ஆரோக்கியம் காக்கக்கூடிய இந்த கலையை இன்று உலகமே ஆர்வத்தோடு கற்றுக்கொள்கிறது. யோகாவின் தந்தையாக பதஞ்சலி மாமுனி அறியப்படுகிறார். இவரது யோக சூத்திரங்கள் இந்திய வேத தத்துவ தரிசனங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. இவர் இயற்றிய பதஞ்சலி யோக சூத்திரம் என்னும் நூலே யோக கலைக்கு அடிப்படையாக உள்ளது. இயற்கையுடன் இயைந்து அதன் போக்கில் வாழ்வதே ஆரோக்கியமான வாழ்க்கை. அதற்கான பாதைதான் யோகா. தன்னுள் எப்படி வாழ வேண்டும் என்ற சாரத்தை பயிற்றுவிக்கும் இந்த அறிவியல் சிகிச்சை முறை உடல், மனம், ஒழுக்கம், உணர்ச்சி நிலைகள், ஆன்மீக கூறுகள் ஆகியவற்றை செப்பனிடக்கூடியது. யோகா செய்வதால் தசைகள், எலும்புகள், செல்கள் என உடலின் மொத்த உறுப்புகளும் வலிமை பெறும் என்று மருத்துவ ஆராய்ச்சிகள் உறுதி செய்துள்ளன. கோவிட் போன்ற தொற்று நோய்கள் ஒரு பக்கம் மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் சூழலில் உடல் பருமன், சர்க்கரை, ரத்த அழுத்தம் போன்ற தொற்றா நோய்களின் தாக்கம் மிக பெரும் அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட இயற்கையான எளிய வழிமுறைதான் யோகா. உடலையும் மனதையும் ஒரு சேர செம்மைப்படுத்தக்கூடிய மருந்தில்லா மருத்துவ முறை இது. 1890ஆம் ஆண்டு வரை யோகக்கலை இந்தியாவில் மட்டுமே பிரபலமாக இருந்தது. சுவாமி விவேகானந்தரின் அமெரிக்க பயணத்திற்கு பிறகு இந்த நிலை மாறியது. 1893ஆம் ஆண்டு உலக மதங்களுக்கான நாடாளுமன்றத்தில் பேசும்போது யோகாவை மனதின் அறிவியல் என்று அறிமுகப்படுத்தினார் சுவாமி விவேகானந்தர். மேலும் யோகா தொடர்பான பல்வேறு நூல்களை சமஸ்கிருதத்தில் இருந்து ஆங்கிலத்திற்கு அவர் மொழிபெயர்த்தார். அதன் வழி உலகம் யோகா குறித்து அறிந்தது. இயற்கை வழி மருத்துவ முறையான யோகக்கலையை உலகெங்கும் பரவலாக்கும் முயற்சியில் முதல் முறை பிரதமராக பொறுப்பேற்ற காலம் தொட்டே பிரதமர் திரு நரேந்திர மோடி தீவிரம் காட்டி வந்துள்ளார். 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி ஐநா பொதுச்சபையில் நமது பிரதமர் பேசியபோது தற்போதைய வாழ்க்கை முறைக்கு யோகாவின் முக்கிய தேவையை எடுத்துரைத்தார். அதுவும் தொற்றா நோய்கள் உலகை பெருமளவு ஆக்கிரமிக்க தொடங்கியுள்ள இந்த காலகட்டத்தில் யோகாவை எல்லா பக்கமும் கொண்டு சேர்க்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் அழுத்தமாக எடுத்துரைத்தார். யோகாவை சர்வதேச சமூகத்திற்கு கொண்டு சேர்க்கும் வகையில் சர்வதேச யோகா தினத்தை ஐக்கிய நாடுகள் சபை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவர் முன்வைத்தார்.
இந்த கோரிக்கையை சர்வதேச சமூகம் பேருவகையோடு ஏற்றுக்கொண்டது. சர்வதேச யோகா தினத்தை எப்போது கொண்டாடுவது என்ற கேள்வி எழுந்தபோது பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜூன் 21ஆம் தேதியை முன்மொழிந்தார். ஜூன் 21 கோடைக்கால சங்கராந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆண்டின் மிக நீண்ட நாள் இதுதான். பல நாடுகளில் இந்த நாள் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் கொண்டதாக இருக்கிறது. அதை ஏற்று ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21ஆம் தேதியை சர்வதேச யோகா தினமாக கொண்டாடுவதற்கான முன்மொழிவு 2014 டிசம்பர் 11ஆம் தேதியன்று ஐநா பொதுச்சபையில் செய்யப்பட்டது. யோக பயிற்சி செய்வதன் நன்மைகள் பற்றிய தகவல்களை பரவலாக பரப்புவது உலக மக்களின் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் என்று முன்மொழிவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த முன்மொழிவுக்கு 175 நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. இதன் விளைவாக 2015ஆம் ஆண்டு முதல் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. முதல் சர்வதேச யோகா தினத்துக்கான கருப்பொருளாக நல்லிணக்கம் மற்றும் அமைதிக்கான யோகா என்ற வாசகம் இடம்பெற்றது. அன்றைய நாளில் தலைநகர் தில்லியில் 35,000 பேர் கூடி யோகா செய்தார்கள். உலகெங்குமே அன்றைய தினம் யோகா தினம் பெருவிமரிசையாக கடைபிடிக்கப்பட்டது. சர்வதேச நாடுகளின் தலைவர்கள் யோகா செய்து தம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டினார்கள். ஐநா சபையும் இதை பெருவிழாவாக முன்னெடுத்து விழிப்புணர்வூட்டியது. இளைஞர்களுக்கான யோகா, ஆரோக்கியத்திற்கான யோகா, அமைதிக்கான யோகா, வீட்டிலேயே யோகா, மனித குலத்துக்கான யோகா என ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருளோடு சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று ஜூன் 21ஆம் தேதி 11வது சர்வதேச யோகா தினம். உலகமே உற்சாகத்தோடு சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடி வருகிறது. இந்த ஆண்டு சர்வதேச யோகா தினத்திற்கான கருப்பொருள் ஒரே பூமி ஒரே ஆரோக்கியத்திற்கான யோகா. இந்த நாளில் யோகாவை பரப்பும் வகையிலும் அதன் மகத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஊட்டும் வகையிலும் இந்தியா முழுவதும் ஏராளமான நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யோகா தின கொண்டாட்டங்களின் 10 ஆண்டுகளை நினைவு கூரவும் சர்வதேச யோகா தினத்தின் 11வது ஆண்டை குறிக்கவும் ஆயுஷ் அமைச்சகம் 10 அறிமுக நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. யோகாவை ஒரு வாழ்க்கை முறையாக ஊக்குவிப்பதற்காக யோகா சமவேஷ் மற்றும் சர்வதேச கூட்டாண்மைகளுக்கான யோகா பந்தன் என 10 கையெழுத்து இயக்கங்களும் முன்னெடுக்கப்பட்டன. முத்தாய்ப்பாக ஆந்திர மாநிலத்தில் யோகாசனம் குறித்த கின்னஸ் சாதனை முயற்சி ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயுஷ் அமைச்சகம் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வில் விசாகப்பட்டினம் கடற்கரையிலிருந்து பீமிலி கடற்கரை வரை உள்ள 26 கிலோமீட்டர் தூரத்திற்கு யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அனகாப்பள்ளி, அல்லூரி சீதாராமராஜு, விஜயநகரம் மற்றும் ஸ்ரீகாகுளம் மாவட்டங்களைச் சேர்ந்த 5 லட்சம் பேர் உள்பட நாடெங்கிலும் இருந்து ஏராளமானோர் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஒவ்வொரு 150 மீட்டர் தூரத்திற்கும் ஒரு டிஜிட்டல் திரை அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு 500 மீட்டர் தூரத்திற்கு மருத்துவ முகாம்களும் செயல்பட்டன. இந்த பிரம்மாண்ட நிகழ்வில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்றார். இதே நேரத்தில் நாடு முழுவதும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் யோகா சங்கம நிகழ்வுகள் நடைபெற்றன. 6000த்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இந்த நிகழ்வை ஒரு தேசிய பெருவிழாவாக கொண்டாடின.
சர்வே சாந்து நிராமயா எனப்படும் அனைவரும் நோயிலிருந்து விடுபடட்டும் என்ற கொள்கை முழக்கத்தோடு நடக்கும் இந்த யோகா சங்கமம் தேசத்தில் நேர்மறையான ஒரு தாக்கத்தை உருவாக்கியுள்ளது.
ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கான யோகா உறுதிமொழி, வினாடி வினா, புகைப்பட போட்டி, சுவரொட்டி தயாரிக்கும் போட்டி, கட்டுரை போட்டி, விருது வழங்கும் விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளும் நடந்தன.
அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலுள்ள ஐநா தலைமையகத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு சிறப்பு நிகழ்வாக நேற்றைய தினம் கூட்டு யோகா பயிற்சி நடைபெற்றது. காலை 5 மணி முதல் 6:30 மணி வரை ஐநா தலைமையகத்தின் வடக்கு புல்வெளி பகுதியில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் முன்பதிவு செய்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றார்கள்.
தமிழகத்தில் வெகு உற்சாகத்தோடு நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்றார். ஆளுநர் மாளிகை சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நிறுவனங்கள், மையங்கள், அமைப்புகள், நிர்வாகத்துறைகள், கிராமங்கள், வேளாண் அறிவியல் மையங்கள், விவசாயிகள், மீனவர்கள், கைவினைஞர்கள் உள்பட பல்வேறு துறைகளிலும் பரவலான பங்கேற்பை செயல்படுத்த ஒரு பிரத்யேக இணைய வழி சேவையை தொடங்கியிருந்தது. அதன் வழி பதிவு செய்தவர்கள் அனைவரும் இணைந்து இன்று பிரம்மாண்ட யோகா நிகழ்வை முன்னெடுத்தார்கள். பள்ளிகள், கல்லூரிகள், மத்திய அரசு நிறுவனங்களிலும் சர்வதேச யோகா தினம் இன்று மிகச் சிறப்போடு கொண்டாடப்பட்டது.
யோகாவின் முக்கியத்துவத்தையும் யோகாவின் மகத்துவத்தையும் உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து பேசி வருகிறார். சமீபத்தில் தனது 122வது மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், உலகெங்கிலும் உள்ள குடிமக்கள் முழுமையான நல்வாழ்வு மற்றும் துடிப்பான வாழ்க்கைக்கு யோகாவை ஏற்றுக்கொள்ளுமாறு ஊக்கமளிக்கும் வகையில் வேண்டுகோள் விடுத்தார். ஜூன் 21, 2015 அன்று யோகா தினம் தொடங்கியதிலிருந்து அதன் மீதான ஈர்ப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த முறையும் யோகா தினம் தொடர்பாக உலகம் முழுவதும் உள்ள மக்களிடையே ஆர்வமும் உற்சாகமும் பெருமளவில் காணப்படுகிறது என்று அவர் கூறினார். சில புத்தொழில் நிறுவனங்கள் அலுவலக யோகா நேரங்களை அமைத்துள்ளன. இது நாட்டின் சுகாதார இயக்கத்திற்கு தனியார் துறை எவ்வாறு பங்களிக்கிறது என்பதற்கு ஆக்கப்பூர்வமான அறிகுறியாகும் என்று கூறினார். இந்தியாவின் பெருமித அடையாளமான யோகா இன்று 120 நாடுகளில் பயிற்றுவிக்கப்படுகிறது. அனைத்து மருத்துவ முறைகளிலும் நல்வாழ்வுக்கான அங்கமாக யோகா இணைக்கப்பட்டிருக்கிறது. தனி மனிதர்களாக, குழுவாக, சமூகமாக, நிறுவனமாக அனைவரும் யோகாவை தங்கள் ஆன்மாவை புத்துயிரூட்டும் கருவியாக பயன்படுத்த தொடங்கியுள்ளார்கள். யோகா என்பது வெறும் பயிற்சி அல்ல, அது ஆரோக்கியம், உள் அமைதி மற்றும் உலகளாவிய நல்வாழ்வுக்கான ஓர் இயக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை சர்வதேச யோகா தினம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.